செவ்வாயில் இந்தியாவின் கொடி, அதுவும் வெறும் சுற்றுக்கலன் இல்லை, அங்கேயே இறங்கி கால் பதிக்கப் போகிறோம். இஸ்ரோவின் அடுத்த மெகா திட்டம் மங்கள்யான்-1 ஏற்படுத்திய வரலாறு இன்னமும் கண்ணு முன்னாடி இருக்கு. ஆசியாவிலேயே செவ்வாய்க்கு முதல் முயற்சியில போன ஒரே நாடு நாம தான். ஆனா இந்த தடவை இஸ்ரோவின் டார்கெட் வேற லெவல். மங்கள்யான்-2 திட்டத்தின் மூலம் செவ்வாயின் நிலப்பரப்பிலேயே முதல் முறையாக இந்திய விண்கலனை மென்மையாக தரையிறக்கப் போகிறோம். இது வெறும் பேச்சில்ல. இஸ்ரோ தலைவர் டாக்டர் வி நாராயணன் உறுதியளித்தபடி 2030ஆம் ஆண்டில் இந்த சாகசம் விண்வெளியை நோக்கி புறப்படும். இந்த திட்டத்துல ஒரு ஆர்பிட்டர், ஒரு லேண்டர் மற்றும் செவ்வாயில சுத்தி வர ஒரு ரோவர் என மூன்று அதிநவீன கருவிகள் இருக்கு. நம்ம நீல கிரகம் பூமிக்கும் செம்பழுப்பு நிற செவ்வாய்க்கும் இடையான தூரம் சுமார் 40 கோடி கிலோமீட்டர். இந்த இமாலய தூரத்தை மணிக்கு 75,000 கிலோமீட்டர் வேகத்துல கடக்க போகிறோம். இந்த மங்கள்யான்-2 வெற்றி பெற்றால் அமெரிக்கா, சீனா, ரஷ்யாவுக்கு பிறகு செவ்வாயில் கால் பதித்த நான்காவது நாடாக இந்தியா வரலாற்றுல இடம்பெறும். செவ்வாயின் மெல்லிய காற்றழுத்தத்துல துல்லியமா தரையிறங்க புதிய தொழில்நுட்பங்களை இஸ்ரோ உருவாக்கி வருது. தரையிறங்கும் நுட்பம் தான் இந்த திட்டத்தின் மிகப்பெரிய சவால். சந்திரயான்-3 மூலம் நிலவை தொட்டோம். இனி மங்கள்யான்-2 மூலம் செவ்வாயை தொடும் சகாப்தம் பிறக்கப் போகிறது. விண்வெளி பாதையில் இந்தியா முதன்மை நிலையை அடையும் இந்த 2030ஐ காண நீங்கள் தயாரா?